வணக்கங்க, Veeras Dairyயோட நமது கட்டுத்தரைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ரத்தத்தில் ஒரு பாதி மாடு பாலாக தருதா? தரையில் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் பால் உற்பத்திக்கும் சம்மந்தம் இருக்கா? இது ரெண்டை பற்றியும் பார்க்கலாம். ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக தருதுன்றது உண்மை இல்லைங்க. ஆனால் பால் உற்பத்தியில் ரத்தம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. 1 லிட்டர் பால் உற்பத்தி ஆகணும்னா கிட்டத்தட்ட 500 லிட்டர் ரத்தம் மாட்டோட மடியை கிராஸ் பண்ணி போயிருக்கணும். அப்போ ரத்தம் என்ன பண்ணுதுன்னு கேட்குறீங்களா? பால் உற்பத்திக்கு தேவையான ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, மேலும் பல ஊட்டச்சத்துக்களை மடிக்கு கொண்டு போயிட்டு அங்கிருந்து வேஸ்ட்டை வந்து பல இடத்துக்கு கொண்டு போகிறது தான் ரத்தத்தோட முக்கியமான வேலை. மாட்டு மடிக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் எந்த அளவுக்கு சீராக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பால் உற்பத்தி வந்து நல்லா அருமையாக இருக்கும். அப்படி சீராக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? மாடுகளை நல்ல இடைவெளி விட்டு கட்டணும். மேலும் குறைஞ்சது 2 கட்டுத்தரை வச்சுருக்கணும். நைட்டு ஃபுல்லாக ஒரு இடத்துலையும் பகல் ஃபுல்லாக ஒரு இடத்துலையும் கட்டுற மாதிரி அதை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கணும். அப்படி இருக்கும்போது தரையும் சுத்தமாக இருக்கும், மாடுகளும் ரொம்ப நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அதுகளுக்கு எதுவாக இருக்கும். குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு மாடு 12 மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல படுத்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. படுத்து ரெஸ்ட் எடுத்து அசம் போடும் போது தான் மாட்டோட மடிக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் 30% அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பால் உற்பத்தி அதிகமாயிரும். 2 கட்டுத்தரை யூஸ் பண்ணும்போது பல நன்மைகள் இருக்குது. மாட்டிற்கு மடிநோய் பிரச்சனையை தவிர்க்கலாம், பாதத்திற்கு அடியில் வரக்கூடிய புண்களை தவிர்க்கலாம்,
ரொம்ப வதையாகாது. அதனால் பார்த்தீங்கன்னா கட்டுத்தரையும் சீக்கிரமாக சுத்தம் பண்ணிடலாம். தீவன உற்பத்தி, தீவன மேலாண்மை, தீவன முறை,
இதை பற்றியான தகவல்களெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி.